இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப சுலபமாக கந்தரப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக சாஃப்டாக இருக்கும். முருகருக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க முருகருக்கு இது பிரசாதமாக செஞ்சு பூஜை செய்யுங்க. கந்தரோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். இந்த கந்தரப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen-ஐ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் ஒரு கப்பு பச்சரிசியை அளந்து சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப்பு சிறுபத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப்பு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப்பு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு மூணு தண்ணி மாற்றி இதை நல்லா அலசி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு வந்ததுக்கு அப்புறமா இதோட மறுபடியும் தண்ணி சேர்த்துடுங்க. தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு மூணு மணி நேரம் இதை நல்லா ஊற விட்டுடுங்க. மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு கப்பு சர்க்கரையை இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு பாகுபதம்லாம் தேவையில்லை. இந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சாலே போதும். சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆற விட்டுடுங்க. இது கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம்ல அரிசி பருப்பு, அதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் அரைக்க முடியாது, அதனால பாதியை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மீதியை அடுத்த பேட்ச் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஏற்கனவே சேர்த்ததோட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு சுக்கை இந்த மாதிரி பொடியாக இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல சர்க்கரை, அதை வந்து ஒரு அரிப்பில் சேர்த்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. மொத்தத்தையும் சேர்த்துக்க வேண்டாம், பாதி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக அரிசி பருப்பு மீதி இருந்துச்சுல, அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. கூடவே மீதி இருக்கிற சர்க்கரை பாகு எல்லாத்தையுமே வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல மாவு, அதோட சேர்த்துருங்க. கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு மிக்சி ஜாரையும் அலசி தண்ணியை சேர்த்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ஒரு கால் கப்பு போல் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு மாவும் தனித்தனியாக அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால இந்த ரெண்டுமே ஒன்று சேர மாதிரி நல்லா கலந்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு மணி நேரத்துக்கு இதை அப்படியே விட்டுடுங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருங்க. இப்போ இதோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. முருகருக்கு நெய் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கந்தரப்பத்தை வந்து நெய்யில் பொரிச்சு எடுக்கும்போது நல்ல வாசனையாக ரொம்ப ருசியாக இருக்கும். நெய்யில் பொரிச்சு எடுக்க முடிகிறவங்க நெய் சேர்த்து பொரிச்சு எடுங்க. இல்லைன்னா இது மாதிரி எண்ணெயோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டிங்கன்னா நெய் வாசனை இருக்கும். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா மாவை ஒரு வாட்டி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மாவோட பக்குவத்தை பாருங்கள், இந்த மாதிரி தோசை மாவு பக்குவத்துக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாயிடக்கூடாது. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மிதமான தீயில வச்சுட்டு ஒரு கரண்டி மாவை எடுத்து எண்ணெய்க்குள்ளே ஊற்றிக்கோங்க. அது நல்லா பூரி மாதிரி உப்பலாக வந்துட்டு தானாக எழுந்து மேலே வரும். தானாக எழுந்து மேலே வரணுன்னா கரண்டி வச்சு லைட்டாக எடுத்து விட்டுடுங்க.
ஓரங்கள் வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா திருப்பி போடுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்திருக்கும். வேகிறதுக்கு முன்னாடியே திருப்புனீங்கன்னா வெடிச்சு போயிடும். இப்போ அடுத்த பக்கமும் செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிகட்டிக்கோங்க. எண்ணெயை நல்லா வடித்ததுக்கு அப்புறமா வேறொரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இன்னொரு அப்பமும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. பூரி மாதிரி நல்லா உப்பெல்லாம் வரும். ஒருவேளை உப்பெல்லாம் வரலைன்னா லைட்டாக எண்ணெயை தெளித்து விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுட்டு அடுத்த பக்கமும் செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலிருந்து வெளியில் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலேயுமே அப்பத்தை செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த கந்தரப்பத்தை அரிசி, பருப்பு, சர்க்கரை, நெய் சேர்த்து செஞ்சுருக்கோம். முருகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இன்னைக்கு சூரசம்ஹாரம், நிறைய பேர் கந்தசஷ்டி விரதம் இருந்துட்டு இருப்பீங்க. சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முருகருக்கு பிடிச்ச இந்த கந்தரப்பத்தை பிரசாதமாக செஞ்சு பூஜை செய்யுங்க. அவ்வளோதாங்க, இந்த கந்தரப்பம் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.